நாகத்தம்மன் வழிபாடு என்ன பலனை தரும், என்ன சுபிட்சத்தை தரும்? நாகத்தம்மா யாரெல்லாம் வழிபடுகின்றனோ முதல்ல உங்களுக்கு கிடைக்க போறது என்னன்னா சந்தோஷம் கிடைக்கும். மனமும் மன இறுக்கம், மன அழுத்தம், ஏதோ ஒரு இனம் புரியாத வேதனை இதெல்லாம் இருக்கா? தொடர்ச்சியா நாகாத்தம்மன் புத்து நாகாத்தம்மனை வழிபட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு நம்மளே அறியாம அந்த கலக்கம் போகும். அடுத்தது காரிய தடை இருக்கா? எந்த வேலை செஞ்சாலும் அது தடையா இருக்கு அப்படின்னா இதே மாதிரி புத்தோடு எழும்பி இருக்கிற நாகாத்தம்மனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த புத்து மண்ணை தொட்டு அந்த இட்டுட்டு வழிபட்டோம் அப்படின்னா காரிய தடை நீங்கும். அதே போல நாகாத்தம்மனோட பெரிய சிறப்பு என்னன்னா கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பாங்க இந்த அம்மா. அடுத்தது என்ன உடல்ல கோளாறுகள் இருந்தாலும் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் இந்த சுயம்பு புத்தோடு எழுந்திருக்கின்ற இந்த நாகாத்தம்மனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த எல்லையில இருந்தாலும் சரி அந்த புத்திர பாக்கியத்தை கொடுப்பாங்க. கருவறை கரு புள்ளையை சா பா அந்த சுமக்கின்ற அந்த பாக்கியத்தை கொடுப்பாங்க இந்த நாகாத்தம்மா. இதை கட் அடுத்தது ரொம்ப பெரியது, பூமிக்கு கீழே தானே பொன் பொருள் மாணிக்கம் பவளம் முத்து நவரத்தினங்கள்லாம் கிடைக்கும். முத்தை தவிர எல்லாம் பாதாளோகம் கடலுக்கு தானே எல்லாமே வந்து நவ ரத்தினங்கள், அந்த பொக்கிஷங்கள், அந்த செல்வ வளம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த நாகாத்தம்மனை வழிபட்டா கிடைக்கும். வறுமையில இருக்கவங்க உயர்ந்த குடியாகணும், வசந்த குடியாகணும் அப்படின்னா செல்வ செழிப்பு வேணும்னா இந்த புத்தோடு இணைந்திருக்கின்ற அந்த நாகாத்தம்மனை வழிபட்டால் செல்வ செழிப்பு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைங்க சொல்ல பேச்சே கேட்கல, தடிமாறி போறாங்க, தறிக்கெட்டு போறாங்க, கெட்ட வழியில போறாங்க, போதை பொருள் அதுக்குன்னா அடிமையாறாங்க அப்படின்னா நீங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி சுயம்பா புத்தா எழுதியிருக்கின்ற நாகாத்தம்மனை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த புத்து மண்ணை மஞ்சளை கலந்து இட்டு அந்த பிள்ளைங்களுக்கு இட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைங்க ஒழுக்கமான பிள்ளைங்களா மாறுவாங்க. அடுத்ததாக தோல் நோய்கள் இருக்கா, சரும நோய்கள் இருக்கா, ஆஹ் சோரியாசிஸ் போன்ற உடம்பெல்லாம் வெடிக்குதா, அந்த மாதிரி பலவிதமான தோல் நோய்கள் உங்க வருதா, உடம்பெல்லாம் வெள்ளை தேமல் மாதிரி படர ஆரம்பிக்குதா, இந்த மாதிரி எந்த ஒரு தோல் நோயா இருந்தாலும் எந்த ஒரு சரும நோயா இருந்தாலும் சரி இந்த நாகாத்தம்மனோட புத்து மண்ணை எடுத்து மஞ்சள் கலந்து வேண்டிண்டு அதை இட்டுண்டு தொடர்ச்சியா நாகாத்தம்மனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த அந்த தோல் வியாதிகள் எல்லாமே விலகிடும். அதே போல மாங்கல்ய பலம் இல்லை, காலசர்ப்ப தோஷம் ஆஹ் இருக்கா, நாகதோஷம் இருக்கா அப்படின்னு சொன்னா, செவ்வாய் தோஷம் இருக்கா, இதுதான திருமணம் தட்டி போறதா, அல்லது தாலி பாக்கியம் இல்லையா, கணவனுடைய ஆயுள் வந்து குறைவுபடுதா, நோய் நொடியால பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னா நிறைந்த மாங்கல்யம் தீர்க்க சுமங்கலி யோகம் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த நாகாத்தம்மனை வழிபட்டா தீர்க்க சுமங்கலி யோகம் வரும். அது பெரிய சிறப்பு. மாங்கல்யத்தை கொடுப்பா இந்த தாய், மாங்கல்யத்தை கொடுப்பா, மாங்கல்யத்தை காப்பாங்க. அதுதான் இந்த நாகாத்தம்மனுடைய ரொம்ப சிறப்பு.
என்ன எது இல்லை எல்லாமே கொடுப்பாங்க இந்த அம்மா. அதுதான் சுயம்பா புத்துவோட எழுந்திருக்கிற நாகாத்தம்மனை மனமுருக வேண்டிட்டோன்னு சொன்னா அந்த அம்மா வந்து நம்ம கேட்டதை கொடுப்பாங்க. ஆனா தொடர்ச்சியா வழிபடணும். இந்த நாகாத்தம்மனை எப்படி வழிபடுறது அப்படின்னா, புத்தோடு இருக்கிற நாகாத்தம்மனை இப்ப நான் வழிபடுவேன் பாருங்க. புத்தோடு இருக்கிற நாகாத்தம்மனுக்கு நீங்க அந்த புத்துக்குள்ள நாகம் இருக்கும், அவங்களுக்கு முட்டைய நீங்க உணவாக கொடுக்கலாம், அதை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி புத்துல வந்து மஞ்சள் குங்குமம் சாத்தி வழிபடணும். அதே மாதிரி சில இடத்துல புத்தோடு இருக்கும்போது நாகங்கள் பின்னி இருக்கும் போது பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த பிரதிஷ்டை பண்ண நாகத்தம்மனுக்கு உத்தரவு கேட்டு அந்த நாகராஜா நாகராணிக்கு நீங்க தொட்டு தண்ணீர் ஊற்றி, பால் ஊற்றி, பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை பண்ணி தேங்காய் உடைச்சு கற்பூரம் ஏத்தினீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா நாகதோஷங்கள் விலகும். இதுதான் நாகத்தம்மாக்கு. உங்களால முடியும். இந்த மாதிரி சுயம்பா அம்மா உட்காரும் போது அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி புடவை சாத்தி சீர்தட்டு வைக்கலாம். இந்த அம்மாவுக்கு படையல் ரொம்ப பிடிக்கும். நாகத்தம்மனுக்கு படையல் வைக்கலாம். எல்லாத்தையும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாகம் சாப்பிடுமா அது மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. இருளர் ஜாதியில இருக்கவங்கள அதெல்லாம் சாப்பிடாதுன்னு கிடையாது. யார் உடம்புலையாவது நாகம்மா ஆடி சாப்பிடுவாங்க. அந்த அதிசயம் இந்த பௌர்ணமியில இந்த எல்லையில நடந்திருக்கு. அதுக்கான காலனிலாம் ட்ரிசூலம் டிவி சேனல்லையும் இருக்கு. இந்த நாகாத்தம்மா கேட்டதை கேட்டவருக்கு கொடுப்பாங்க. ஆனா இந்த அம்மாவை ஏமாத்தவே முடியாது. இந்த தூய்மையான மனத்துடைய யாரா இருந்தாலும் சரி, இந்த நாகாத்தம்மனை நம்ம வழிபட்டா நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த நாகாத்தம்மா வந்து பொய்க்கும் புரட்டுக்கும் கிட்ட வர மாட்டாங்க. பொய் புரட்டு பேசுறவங்க, தீய பழக்கத்துக்கு அடிமையாகிறவங்க, அதிக காம இன்பத்தால அடுத்த பெண்களை கெடுக்கிறவங்க, அதே போல வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து நாகத்தம்மா கிட்ட நெருங்குவாங்க. ஆனா அம்மா எத்தனையோ நான் பார்த்திருப்பீங்க, கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பதிவு போட்டிருப்பேன். அவர் குடிச்சிட்டு தன்னை மறந்து விழுந்திருப்பாரு. அவர் மேல நாகம்மா ஏறி போடுவாங்க. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல என் உடம்புல வந்து அந்த அம்மா அந்த எல்லை பத்தி பேசுறாங்க. அவருக்கு வந்து எந்த ஒழுக்கம் நாகம்மாக்கு பிடிக்காதுன்னு சொன்னா, மாற்றான் மனைவியை கெடுக்கிறது, கன்னி பெண்களை வந்து களங்கப்படுத்துறது, அடுத்தவர்களை வந்து கள்ள தொடர்பு வைத்து அந்த பெண்களை நாசமாக்குறது, இது மட்டும் நாகாத்தம்மாக்கு ஆகவே ஆகாது. அதே போல நாகாத்தம்மாக்கு பிடிக்காது தன்னுடைய பக்தர்கள் யாராவது அவங்கள மத்தவங்க துவேஷம் பண்ணாலோ, தன்னுடைய பக்தையோ பக்தர்களையோ நாகாத்தம்மா வந்து ரொம்ப திட்டி சபிச்சாங்கன்னா சும்மா விட மாட்டாங்க. என் கண்ணெதிர்க்க பலமுறை பார்த்திருக்கேன். எந்த எல்லையில இருந்தாலும் அப்படி வந்து நின்றுருவாங்க. கெட்டவங்களை வந்து துரத்தி துரத்தி அடிப்பாங்க அந்த அம்மா. அவங்க வந்து பயந்து ஓடணும், அந்த மாதிரி செஞ்சிருவாங்க. நாகம்மா வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதே போல அதை அவங்க நாகதோஷம் பிடிச்சாலும் ஏழு பரம்பரையில தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அவங்க ஆசீர்வாதம் பண்ணாலும் ஏழு பரம்பரையில நீங்க ஜாதகத்தை பார்த்தா கூட தெரியும் அவங்களுக்கு நாகதோஷமே இருக்காது. நாகத்தோட அருள் புரியறவங்களுக்கு அந்த மாதிரி தான். இந்த அம்மாக்கு பொய், பிர புரட்டு, பித்தலாட்டம், காமம், காமுகனா இருப்பது வந்து அதே மாதிரி ஆ பெண்களா இருந்தாலும் காமுகியா இருந்தா இந்த நாகத்தம்மா ப- பிடிக்காது. ஆனா தொடர்ந்து நம்பிக்கையோடு மனம் திருந்தி நல்லபடியா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த நாகத்தம்மா வழிபட்டா அப்பப்பா முகத்துல முதற்கொண்டு அவ்வளோ தேஜஸ் கொடுப்பாங்க, அவ்வளோ அழகு கொடுப்பாங்க, செல்வத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பாங்க, வறுமையை ஒழிப்பாங்க. அதுதான் வீட்டு குடும்பத்திற்கு சண்டை சச்சரவை நீக்கிடுவாங்க, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பாங்க, ஒழுக்கத்தை கொடுப்பாங்க. இதுதான் நாகம்மா பூஜையோட சிறப்பு. காலசர்ப தோஷம் அடியோடு இருக்கும். இந்த நாகம்மாவை எப்படி வழிபடணும்னா தொடர்ந்து பதினெட்டு வாரங்கள் வந்து நீங்க நாகம்மாவை வழிபடணும். உங்களோட ஜனன ஜாதகத்தை நீங்க அஸ்ட்ரோ விமன் தேர்டைன்னு ஒரு அஸ்ட்ராலஜி சேனல் இருக்கு. இதை பற்றி ஒரு நீண்ட பதிவு ஜாதக ரீதியா நாகம்மாவை எந்த நாள்ல வழிபடணும்ன்றதை பத்தி ஜோதிட ரீதியா விஷயங்களை நான் வந்து அடுத்த பதிவு அஸ்ட்ரோ உமன் தேர்டையில சொல்றேன். நீங்க அஸ்ட்ரோ உமன் தேர்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது புரியும். இந்த தொடர்ச்சியா இந்த நாகத்தம்மாவை பதினெட்டு வருஷம் ஆஹ் அந்த அம்மாவோட ராகு தசைன்ற மாதிரி க கருநாகமா வந்துடுவாள், கை கொடுத்த பேருக்கு காட்சியும் கொடுத்துருவாள் எங்கள் கருமாரி. இங்க பக்கத்துலயே இருக்காங்க கருமாரி. ராகு கால நேரத்துல, இப்ப நம்ம ராகு காலத்தை நெருங்கிட்டு இருக்கோம் நாலரை மணி. ராகு கால நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல நான் ராகு பகவானே கருமாரியுடைய தலையில வந்து இருப்பதாக ஐதீகம். யாருக்கெல்லாம் ராகு தோஷங்கள் இருக்கோ அந்த நாகாத்தம்மானுடைய அந்த ராகு காலத்துல வழிபட்டோம் என்று சொன்னால் தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபட்டா ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெய் தீபம் ஏற்பட்டு வழிபட்டா சிறப்பு. அந்த அம்மா கா பா பாதத்தை தொட்டு பூஜை பண்ண ரொம்ப சிறப்பு. அந்த புத்து மண்ணை எடுத்து நெத்தியில இட்டுக்கணும் சொல்றேன். அவங்க உத்தரவு இல்லாம வீட்டுக்கு புத்து மண்ணை எடுத்துட்டு போக கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ உடல் ரீதியா மன ரீதியா செய்வினை வில்லி மந்திரமான் சூன்யம் இருக்குன்னா நான் எத்தனையோ பேருக்கு என் கையால புத்து மண்ணை வச்சு சில பூஜையை பண்ணி கொடுத்துருக்கேன். அது அ- அத்தனை கட்டு விலகி போயிடும். சாத்தா இருக்கா அது இருக்கா என் என்கிட்ட வாங்க நான் வந்து ஒழிச்சு கட்டுறேன். இந்த மாதிரிலாம் ஏதோ மத்தவங்க சொன்னா நம்பவே வேண்டாம். நாகாத்தம்மா சரணடைஞ்சாலே போதும், எல்லா விதமான கட்டுக்களையும் அந்த நாகாத்தம்மா எடுப்பாங்க. தொடர்ந்து ஒரு பதினெட்டு வாரம் தீபம் ஏற்றி கன்னி பெண்கள் பூஜை பண்ணா அவங்களுக்கு திருமணமாகும், ஒழுக்கமான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். அஹ் வ- வயதானவர்கள் நோய் நொடியோடு இருந்தாங்கன்னா அவங்க நல்லபடியா வா- வா- வாழ்வாங்க. மாங்கல்ய பலத்தை கொடுப்பாங்க, மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுப்பாங்க. இதுதான் நாகாத்தம்மாவுடைய சிறப்பு. அருள்மிகு இந்த நாகத்தம்மா படவேட்டம்மா அழகு ராணி. அப்பப்பாப்பா இவங்களை பா பார்த்துட்டு போனாலே என் கண்ணே நிறைய முறை நாகமா மாறி இருக்கும். என் பின்னாடி வந்து பல பேர் உடம்புலலாம் வந்து பேசியிருக்காங்க. இந்த அருள்மிகு நாகாத்தம்மா அணைக்கட்டா போத்தூர்ல இருக்காங்க. வாங்க அம்மாவை தரிசிப்போம். இங்க ஆதித்ய சோழன், ராஜராஜ சோழன் தகப்பனார் கட்டி ஏகாம்பரேஸ்வரர் காமராஜ் உடனுறை கோயில் இருக்க ஆதி கருமாரி இருக்காங்க. செல்லி அம்மா செல்லி மாகாளி இருக்காங்க. படவேட்டம்மன் சொல்கின்ற நாகத்தம்மா இருக்காங்க. இன்னைக்கு அங்காள பரமேஸ்வரியோட கோயிலும் அதிசயத்தக்க வகையில அழகு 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 அம்மா அவ்வளோ அழகா வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அங்காள பரமேஸ்வரி மலையனூர் அம்மா இந்த எல்லைக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் நீங்க வந்து தரிசித்து போகலாம். இந்த கோயிலுக்கு வரணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஊருக்கு நானே உங்களை கூட்டிகிட்டு வரேன்.